Stepstone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
Fine Time Cine viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகல்காம் தாக்குதல். கடந்த 22ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரில் பாகிஸ்தானியர்களால் இந்தியாவோட முஸ்லீம் மதத்தை சார்ந்தவங்களை வந்து தாக்குனாங்க. இது ரிலேட்டடாக எல்லாமே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் எப்போ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து எழுந்துருந்துச்சு. இப்போ நம்ம இந்தியா சார்பில் பார்த்தீங்கன்னா operation sindoor அப்படின்ற ஒரு தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. இது வந்து காஷ்மீரில் இருக்க 9 பாகிஸ்தானிய முகாம்களில் வந்து குறி வச்சு இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அண்ட் இந்த தாக்குதலுக்கு ஏன் operation sindoor அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த சிந்தூர் தாக்குதலுக்கு வந்து திரைத்துறை சார்பில் வந்து பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன பாராட்டுகள் அப்படின்றத பற்றியுமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக 1999ஆம் ஆண்டு கார்கில் போகிறப்போ இந்தியா வந்து ஒரு தாக்குதல் வச்சுச்சு. அந்த தாக்குதலுக்கு வந்து ஆப்ரேஷன் விஜய் அப்படின்ற பேர் வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் 1971 பங்களாதேஷ் பிரிவினப்போ ஒரு தாக்குதல் வந்து நடத்தினாங்க. இதுக்கு வந்து ஆப்ரேஷன் சக்தி அப்படின்ற பேர் வச்சுருந்தாங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறதுக்கு வந்து operation sindoor அப்படின்ற பேர் வச்சுருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தூர்ன்றது ஒரு சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரில், ஜம்மு காஷ்மீரில் வந்து இந்த குங்குமமானது விளையக்கூடியதாக இருக்குது. அண்ட் குங்குமம் வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்தியா துணைக்கண்டத்தில் மட்டும்தான் இந்த குங்குமம் வந்து கிடைக்கும். ஸோ அதை வெளிப்படுத்துகிற விதமாகவும் இந்து சமயத்தை சார்ந்த ஆண்களை குறிவைத்து தாக்கியதற்கா எதிரொலியாக நிறையா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா விதவையாக மாறினாங்க. ஸோ அந்த இதை வெளிப்படுத்துகிற விதமாகவும் ஒரு நினைவு குறியீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தாக்குதலுக்கு வந்து operation sindoor அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அண்ட் இதுக்கான எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து அவங்களோட பாராட்டுகளை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினி வந்து அவரோட எக்ஸ் தளத்தில் போராளிகளோட சண்டை தொடங்கியது, அவங்களோட இலக்கை அடையிற வரைக்கும் இது வந்து நிற்க போவதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த முழு நாடுமே உங்களோட நிற்கிறோம் அப்படின்னு மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கமல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமை மிக்க இந்தியா தனது ஆயுத படைகளுடன் ஒற்றுமையாக நிற்கிறது, கோழைத்தனமான பயங்கரவாத செயல்களால் பிரிக்கப்படாத ஒரு வலிமையான தேசத்தின் உறுதியான குரல் இது, இந்திய அரசு தீர்க்கமாகவும் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இந்த இராணுவம் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், அல்லு அர்ஜுன், AR Rahman அவர்கள், கங்கனா ராணாதேவ் இவங்க எல்லாருமே அவங்களோட பாராட்டுகளை வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க. இது மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.